தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே அன்பார்ந்த நண்பர்களே, இன்று இந்த 3 நாள் தியானத்தை குறித்து இரண்டாவது நவநாள் ஜெபத்தை நாம் ஏறெடுக்கின்றோம்.
ஆமென்.
தேவ பயம் என்னும் கொடையை இந்த நேரத்திலே வாஞ்சையோடு கேட்போம். ஆவியானவரே, எங்கள் ஒவ்வொருவரையும் தேவ பயம் என்னும் கொடையினால் நிரப்பி அருளும். வாரும் தூய ஆவியே, உம் பிரசன்னத்தை வாஞ்சிக்கிறோம். உம் வல்லமையால் எம்மை நிறைத்து நீர் ஆளுகை செய்யும். வாரும் தூய ஆவியே, உம் பிரசன்னத்தை வாஞ்சிக்கிறோம். உம் வல்லமையால் எம்மை நிறைத்து நீர் ஆளுகை செய்யும். நீரின் ஆவியானவர் ஊற்றாக நம் உள்ளத்திலே இறங்கி வரும்படியாக ஜெபிப்போம். அனைத்தையும் உண்டாக்கிய ஆவியானவர் நம்மிலே செயலாற்றப்படும்படியாக ஜெபிப்போம். ஆவியானவருடைய அசைவாடுதல் நாம் ஒவ்வொருவரையும் ஆட்கொள்ள ஜெபிப்போம். தொடர்ந்து பாடி ஆவியானவரே எங்களிலே வாசம் செய்யும், எங்களிலே நீர் உமது அபிஷேகத்தை பொழிந்தருளும் என்று சொல்லி வாஞ்சையோடு பாடுவோமா? ஜீவ தண்ணீர் நீரே, தாகம் தீர்க்கும் ஊற்று, ஆலோசனை கர்த்தரே, எமை ஆளுகை செய்யும். ஜீவ தண்ணீர் நீரே, தாகம் தீர்க்கும் ஊற்று, ஆலோசனை கர்த்தரே, என்னை ஆளுகை செய்யும். எல்லோரும் இணைந்து வாரும் தூய ஆவியே, உம் பிரசன்னத்தை வாஞ்சிக்கிறோம். உணர்ந்து உம் வல்லமையால் எம்மை நிறைத்து நீராளுகை செய்யும். கரங்களை உயர்த்தி ஹல்லேலூயா. இணைந்து பாடுவோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. வல்லவரே, வல்லவரே, நல்லவரே, நல்லவரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அக்கினியும் நீரே, பெருங்காற்றும் நீரே, பெருமழை போலவே உம் ஆவியை ஊற்றும். அக்கினியும் நீரே, பெருங்காற்றும் நீரே, பெருங்காற்றும் நீரே, பெருமழை போலவே, பெருமழை போலவே உம் ஆவியை ஊற்றும், உம் ஆவியை ஊற்றும். வாரும் தூய ஆவியே, வாரும் தூய ஆவியே, உம் பிரசன்னத்தை வாஞ்சிக்கிறோம், உம் பிரசன்னத்தை வாஞ்சிக்கிறோம். உம் வல்லமையால் எம்மை நிறைத்து, உம் வல்லமையால் எம்மை நிறைத்து நீர் ஆளுகை செய்யும், நீர் ஆளுகை செய்யும். ஆமென், ஆமென், ஆமென். நண்பர்களே, இறைவார்த்தை பகுதிக்கு நாம் கடந்து செல்வோம்.
யோவான் எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் 15, இறை வார்த்தைகள் 15-17 முடிய மற்றும் 26, 27. நீங்கள் என் மீது அன்பு கொண்டிருந்தால் என் கட்டளைகளை கடைபிடிப்பீர்கள். உங்களோடு என்றும் இருக்கும்படி மற்றொரு துணையாளரை உங்களுக்கு தருமாறு நான் தந்தையிடம் கேட்பேன். தந்தை அவரை உங்களுக்கு அருளுவார். அவரே உண்மையை வெளிப்படுத்தும் தூய ஆவியார். உலகம் அவரை ஏற்றுக்கொள்ள இயலாது. ஏனெனில் அது அவரை காண்பது இல்லை, அறிவதும் இல்லை. நீங்கள் அவரை அறிந்திருக்கிறீர்கள். ஏனெனில் அவர் உங்களோடு தங்கியிருக்கிறார், உங்களுக்குள்ளும் இருக்கிறார். என் பெயரால் தந்தை அனுப்ப போகின்ற தூய ஆவியாராம் துணையாளர் உங்களுக்கு அனைத்தையும் கற்றுத்தருவார். நான் கூறிய அனைத்தையும் உங்களுக்கு நினைவூட்டுவார். அமைதியை உங்களுக்கு இட்டுச் செல்கிறேன். என் அமைதியையே உங்களுக்கு அளிக்கிறேன். நான் உங்களுக்கு தரும் அமைதி உலகம் தரும் அமைதி போன்றது அல்ல. நீங்கள் உள்ளம் கலங்க வேண்டாம், மருளவும் வேண்டாம். இது கிறிஸ்து வழங்கும் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ். நண்பர்களே, இன்றைய நாளிலே தேவ பயம் என்னும் கொடைக்காக நம்ம கேட்கிறோம் இல்லைங்களா? தேவ பயம் ரெண்டு விஷயமான பயம் இந்த உலகத்துல இருக்கு. ஒண்ணு கடவுள் மேல பயம், ரெண்டாவது அழகையின் மேல பயம். கரெக்டுங்களா? கடவுள் மேல பயம் இருந்ததுன்னா நம்ம வாழ்க்கையில என்ன பண்ண மாட்டோம், வேற எதுக்குமே பயப்பட மாட்டோம். ஃபியூச்சரை நினைச்சு கவலைப்படுற யங்ஸ்டர்ஸ் எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. ஐயோ எனக்கு என்ன ஆகுது, எனக்கு வேலை கிடைக்குமா, எனக்கு கல்யாணம் ஆகுமா, இத்தனை வருஷம் ஆச்சு இப்ப திருமணமாகி குழந்தை கிடைக்குமான்ட்டு எத்தனை பேர். இது எல்லாமே யார் மேல? சாத்தான் மேல இருக்கிற பயம் இல்லைங்களா? அப்ப சாத்தானை விட பெரியவர் யாரு? ஆண்டவர் இல்லைங்களா? ஆண்டவர் மீது பயம் நமக்கு நம்பிக்கையை அதிகப்படுத்தும். சரிங்களா? அதாவது கடவுள் மீது கொண்டுள்ள அச்சமே ஞானத்தின் துவக்கம் அப்படின்னு விவிலியம் சொல்லுது இல்லைங்களா? அவர் அழகா சொல்றாரு பாருங்க, நான் இந்த உலகம் தர முடியாத அமைதியை உங்களுக்கு தரேன், தேவ பயம் எனக்கு எல்லாம், அதாவது எவ்வளவு பெரிய பிரச்சனை, நம்ம ஒரு பாடல்ல பாடுவோம்ல, மலை போல துன்பம் என்னை சூழும் போது அதை பனி போல எப்ப அதை உருகச் செய்வார்னா, கடவுளுக்கு அஞ்சி மண்டியிட்டு அவரை துதிக்கின்ற பொழுது எப்பேற்பட்ட பிரச்சனை வந்தாலும் என்ன ஆயிடும், ஓடி போயிடும். எனவே இந்த 3 நாள் தியானத்திற்கு தயாரிக்கின்ற வேளையில எவ்வளவோ பயம், இது நடக்குமா நடக்காதா, இல்ல இதுக்கான எக்ஸ்பென்சஸ் என்ன ஆகும், ஐயோ நம்ம கையில கொடுத்துருக்குறாங்களே இதுக்கு என்ன பண்ண போறோம், 1000 பயம். ஒரே ஒரு பயம், கடவுளுக்கு அஞ்சி மண்டியிட்டு கரம் உயர்த்தி நாம் துதிக்கின்ற பொழுது இந்த தேவ பயம் என்னும் கொடை வழியாக அனைத்தையும் அவர் பார்த்துக்குவார். ஓகேங்களா? இந்த நிலையோடு நாம் இந்த நாளிலே நாம் கடந்து செல்வோம். ஓகேங்களா? தேவ பயம் அதை நாம் ஒவ்வொருவரும் பெற்றுக்கொள்ள, நாம் அதை பார்க்கின்ற இந்த நண்பர்களும் பெற்றுக்கொள்ள, நம் ஒவ்வொருவரையும் நமது பங்கு மறை மாவட்டம் முழுவதுமே தேவ பயத்தால் நிரம்பிடுச்சு அப்படின்னா எங்கேயும் சண்டையும் இருக்காது, சச்சரவும் இருக்காது. ஆவியானவர் நம் அனைவருக்குள்ளுமாக செயலாற்றுகின்றார். கட். இப்போ அந்த பிரைஸ் பண்ணதை தூக்கி உள்ள போ நண்பர்களே. ஸோ அதனால நம்ம என்ன பண்றோம், கடவுளின் சன்னிதானத்துல இருக்கோம். எதை குறித்தும் பயப்படக்கூடாது. இரத்த கோட்டைக்குள்ளே நான் நுழைந்து விட்டேன், எதுவும் என்ன ஆகாது, அணுகாது. அந்த நம்பிக்கையோட, அந்த உத்வேகத்தோட, அந்த வாஞ்சியோட இந்த பாடல் வழியாக நம் ஆண்டவரை புகழ்வோமா? இரத்த கோட்டைக்குள்ளே நான் நுழைந்து விட்டேன், இனி எதுவும் அணுகாது, எந்த தீங்கும் தீண்டாது. பாடுவோம். இரத்த கோட்டைக்குள்ளே நான் நுழைந்து விட்டேன், இனி எதுவும் அணுகாது, எந்த தீங்கும் தீண்டாது. அன்பார்ந்தவர்களே, இயேசுவின் ரத்தம் நம் மீது தெளிக்கப்பட்டிருக்கிறது. சாத்தானோ பில்லி சூனியங்களோ எப்பேற்பட்ட மாய கவர்ச்சிகளோ எதுவும் நம்மை அணுகாது. காரணம், இயேசு அந்த கல்வாரியில் சிந்திய ரத்தம் நாம் ஒவ்வொருவர் மீதும், நம் குடும்பத்தின் மீதும், நம் பங்கின் மீதும் தெளிக்கப்பட்டிருக்கிறது. அதை உணர்ந்தவர்களாக உத்வேகத்தோடு உணர்ச்சி பொங்க கரங்களை தட்டி துதித்து ஆண்டவரை மகிமைப்படுத்த பாடுவோம். நேசரின் ரத்தம் என் மேலே நெருங்காது சாத்தான். நேசரின் ரத்தம் என் மேலே நெருங்காது சாத்தான். பாசமாய் சிலுவையில் பலியானார், பாவத்தை வென்று விட்டார். பாசமாய் சிலுவையில் பலியானார், பாவத்தை வென்று விட்டார். இரத்த கோட்டைக்குள்ளே நான் நுழைந்து விட்டேன், இனி அணுகாது, எந்த தீங்கும் தீண்டாது. மீண்டுமாக. கோட்டைக்குள்ளே நான் நுழைந்து விட்டேன், இனி எதுவும் அணுகாது, எந்த தீங்கும் தீண்டாது. இயேசுவுக்கு புகழ்.
இயேசுவுக்கே புகழ்.
இயேசுவுக்கு நன்றி.
இயேசுவுக்கே நன்றி.
இயேசுவின் ரத்தம் ஜெயம்.
இயேசுவின் ரத்தம் ஜெயம்.
மரியே வாழ்க.
மரியே வாழ்க.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே.
ஆமென்.